இவ பெரிய படைகளை திரட்டிட்டு ஊத்தங்குடிக்கிட்ட போய் நின்னோன்னு இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அவனை பிடிக்கலாம், அரெஸ்ட் பண்ணி உள்ளார் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப தப்பிச்சு போயிட்டானே, அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அந்த கோவத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஊத்தங்குடி கோட்டை இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் சேர்ந்து பல நாட்களாக இடிக்கப்பட்டதை அந்த ஆங்கிலேயர்களோட குறிப்பிலே எழுதி வச்சுருக்காங்க.
ஆமா. அப்ப எவ்ளோ வலிமையா இருந்திருக்கும்.
இப்போ எவ்வளோ வலிமையாக இருக்கும் அந்த கோட்டை, எவ்வளோ பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அப்போ இடிச்சிட்டே வரும்போது தான் அவன் கரெக்டாக பார்க்குறான், எப்படி எப்படிலாம் தந்திரமாக தப்பிச்சு கொள்ளக்கூடிய தந்திர வழிகள் அதிலெல்லாம் ஏற்பாடு பண்ணி வெள்ளைக்காரன் ரொம்ப படைகள்லாம் ரொம்ப மிரண்டு போகுது. அதோட விடல, ஏற்கனவே ஒரு சண்டை நடந்தப்ப அவனோட படைகளை சேர்ந்த வீரர்களை கொன்னாங்கல்ல, அந்த வீரர்களோட உடல்கள் எல்லாமே அந்த அரண்மனையில் புதைக்கப்பட்டதையும் கண்டுபிடிச்சி எடுக்கிறாங்க. அப்போ கிழக்கிந்திய கம்பெனி படைகள் வந்து போய் அவரை பிடிக்க முடியல, கோட்டை இடிச்சுட்டா அவர் என்ன பிடிச்சிட முடியுமா என்ன? அதனால என்னாச்சு, அவரை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவரை வந்து பிடிக்கவே முடியல. அதாவது அவர் வழக்கம் போல் வெளியிலேருந்து வந்து வரி வசூல் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு வருவாய் கிடைக்குது. மக்கள் வந்து அவரால் கட்டுப்படுத்தி பிரிட்டிஷ்காரன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியல. என்னதான் அறிவிப்பு வெளியிட்டால் கூட மக்கள் வந்து அதை ஏற்றுக்கிறது தயாராக இல்லை. ஒரு பக்கம் வந்து அவர் மேலே உள்ள பயமாகவும் இருக்கலாம், இன்னொரு பக்கம் பாரம்பரியமாக அந்த குடும்பத்து மேலே செலுத்துகிற மரியாதை இருக்குல்ல, ரெண்டு காரணமும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.